நாம வணங்குற கருப்பசாமி உடல்ல இருக்கிற 10 அறிகுறிகள்ங்க. தெய்வம் மனுஷ மேல நின்றுச்சு அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வெளிப்படுத்தும். நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா குடியிருக்கிற தெய்வத்துக்கு இந்த தேகம், இந்த உடல் மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, சாமி வர்றவங்களுக்கு தான் தெய்வத்தோட அறிகுறி தெரியுமா? சாமியாடிகளுக்கு தான் தெரியுமா? மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாதாங்கன்னு கேட்கலாம். எல்லாருக்கும் தெரியும். ஆனா உடல்ல வர்ற அந்த சாமி இந்த உடலால இயங்குறதுனால நமக்கு ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். அந்த அறிகுறிகள் தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன? கருப்பன் உடல்ல நிக்கிறாரு, உடல்ல இருக்காரு அப்படின்னா முதல் அறிகுறி என்னவா இருக்கும் தெரியுங்களா? நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு சத்தியத்தின் வழியில நடக்கிறது. அது என்னங்க சத்தியத்தின் வழினா என்னங்க? எல்லாருமே அப்படித்தானங்க இருப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா தெய்வத்தை சுமக்கிற தேகம் எப்படி சொல்றது அப்படின்னா எதுக்கும் அச்சப்படாம உண்மையான உண்மையான சத்தியமான விஷயங்களுக்கு காலத்துக்கும் துணை நிற்கிறது. யாராலையும் எதுவாலையும் அவங்களை அசைக்க முடியாது. பொண்ணை காட்டியோ, பொருளை காட்டியோ, ஆசையை காட்டியோ, அதிகாரத்தை காட்டியோ, அச்சத்தை காட்டியோ அவங்கள மடக்கிற முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள நிக்கிறது அவங்க வணங்குற சாமி, அந்த கும்ப காத்து நிக்கிற சாமி. எதுக்கும் தலை வணங்காது. சத்தியமான நீதியான விஷயங்களுக்கு மட்டும்தான் தலை வணங்கும். அதே குணம், அதே குணாதிசயம், அந்த பண்பு அந்த சாமி அடிக்கு இருக்கும். இதுதான் முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன? கருப்பை உடல்ல இருக்காரு அப்படின்னா இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா கோழையா இருந்தாலும் வீரனா மாத்தி கொடுக்கும். எப்படி கோழையா இருந்தாலும் அந்த சாமி உடல்ல வந்த கணம் உடம்பு இரும்பா, நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறும். அதே சமயம் அந்த வேகம், அதே சமயம் அநீதிக்கு எதிராக கொந்தளிக்கிற அந்த உக்கிரம், அதே சமயம் பண்பா பாசமா பச்சை குழந்தை போல பாசமா இருக்கிற குணம் அவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். சரி, இது ரெண்டு. எப்படி சொல்றது அப்படின்னா எழுந்து நடக்க முடியாதவங்களை கூட எழுந்து நடக்க வைக்கிறேன். ஒண்ணுமே செயல்பட முடியாம இருக்கிறவங்களை கூட செயல்படுற தன்மையை கொடுக்கும், நல்ல சிந்தனையை கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா முள்ள முள்ளால எப்படி எடுக்க முடியும், மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை அப்படின்னு நல்ல ஒரு உத்திய சிந்தனைய அந்த சாமி அடிக்கு கொடுக்கும். சரி, இது ரெண்டு. மூணாவது அறிகுறி என்ன? கருப்பன் உடலுக்குள்ள இருக்காருன்னா மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா உடன் எல்லையில இருக்க உடன் தெய்வங்களோட நிலைய எப்படி நான் ஊக்கமா உற்சாகமா அந்த எல்லையில நான் பேசுறேன், ஆனா இந்த எல்லையில என் தங்க, என் தாய், என் அண்ணன், என் தம்பி, இது போன்ற தெய்வங்கள் அந்த இடத்துல இன்னும் என்னைய போல உற்சாகமா ஊக்கமா எழல அப்படின்னு அந்த தெய்வங்களுக்கு துணையா நிக்கிற அந்த பண்பு அந்த சாமியாடிக்கு வரும். இது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, எந்த சாமி வருதோ அந்த சாமியை மலை மேல தூக்கி அந்த சாமியாடிய வச்சாலும் அவங்க மனசு சந்தோஷப்படாது. ஏன் அப்படின்னா, என் தங்க, என்னுடைய அண்ணன், என்னுடைய உடன் தெய்வங்கள் யாரும் மகிழ்ச்சியா இல்ல, இதை நான் பரிபூரணமா ஏத்துக்க முடியாது அப்படின்னு உடன் தெய்வங்களை பற்றின சிந்தனைகள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அந்த எல்லையை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். சரி, 3. நாலாவது என்ன? கருப்பன் உடல்ல இருக்காரு அப்படின்னா நாலாவது என்ன அப்படின்னா, கருப்பசாமிக்கு உகந்தப்பட்ட ஆபரணங்கள், ஆயுதங்கள், ஆடைகள் எல்லாம் அவங்க விரும்புவாங்க. அந்த தெய்வத்தை போலயே எப்படி சொல்றது, காப்பு அணியணும், காலுக்கு தண்டை அணியணும், காதுக்கு கடுக்கன் அணியணும், அந்த தெய்வத்தை போல மாறாட்டு அந்த சங்கிலி, அதே சமயம் தெய்வத்தை போல அந்த சல்லடம், அந்த தெய்வத்தை போல அந்த உருவம் தோற்றம், அந்த தெய்வத்தை போல அது இருக்கிற எல்லாத்தையும் அந்த சாமி எப்படி விரும்புமோ அதே போன்ற விருப்பம் அவங்களுக்குள்ள இயல்பாவே வரும். சரி, இது 4. அஞ்சாவது அறிகுறி என்ன? அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தீய எண்ணம் கொண்ட அநீதியின் அதர்மத்தின் வழியில எத்தனை தீவினை வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று முறியடிச்சு கொடுக்கிற பெரும் ஆற்றலா அந்த சாமியாடி இருப்பார். அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா, அந்த சாமியாடி ஒரு எல்லையில இருக்காரு, குலதெய்வ எல்லையில இருக்காரு அப்படின்னா அவரை மீறி தவறான செயல் அந்த இடத்துல நடக்காது, நடக்க விட மாட்டார். யார்? அந்த சாமியாடி. சாமியாடிக்குள்ள இருக்கிற சாமி இது தவறப்பா, இதை செய்யக்கூடாது அப்படின்னு எப்படி சொல்றது அப்படின்னா, வழி மறிச்சு அந்த தீய வினைகளை அதுல இருந்து காத்து அந்த எல்லையையும் அந்த குலமக்களையும் காத்து நிக்கிற அந்த பண்பு, அந்த குணம் இயல்பாவே வந்துடும். சரி, இது அஞ்சாவது. ஆறாவது அறிகுறி என்ன? என் உடம்புல கருப்பு இருக்காருங்க, என்ன இது வேற எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான். எப்படி அப்படின்னா, எதுக்குமே ஆசைப்படாம பந்த வாசமான பாசத்தை அதிகமா நிக்கிற மக்களுக்கு, குல மக்களுக்கு அவங்க கூட போய் பேசுறது, அவங்களுக்கு நான் இருக்கேன் நீ கலங்காத அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறது, அந்த எல்லையில இருக்க பிரச்சனைகளை நான் காத்து கொடுத்துட்டேனப்பா அப்படின்னு அவங்களுக்கு கனவின் மூலியமா அது சத்தியமான மக்கள்கிட்ட எப்படி தெய்வத்தை தெய்வம் தாயா எல்லாம் மலையம்புட்டி சாமி இருக்கு, நான் ஏன் மதிமயங்கி நிக்கணும்னு நிக்கிற அந்த மக்கள் எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்னு உணரச் செய்வார். யாரு மூலமா? சாமியாடி மூலமா. தெய்வம் பரிபூர்ணமா நின்னுச்சு அப்படின்னா இது போன்று மனம் மருகி நிக்கிற மக்களை கூப்பிட்டு கூட அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லுவாரு. வாத்தா ஏத்தா நீ கலங்குற, நான் இருக்கனத்தா மலவோல நிக்கிறேன், என் எல்லையில வந்து நீ கண்ணீர் சிந்தலாமா, நீ போ, உன் பின்னாடியே வர்றேன், இதா உன் மனசுல நல்ல பிரச்சனை தானே, இந்தா இதை செய்யி, இந்தா அதை நான் சரி பண்ணிட்டத்தா, இன்னி போத்தா அப்படிங்கிற தைரியத்தையும் அருள் வாக்கையும் அந்த சாமியாடி கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு உடல்ல இருக்க அந்த கருப்பன் கொடுக்கிற அந்த வாக்கு அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். சரி, ஏழாவது என்ன? என் உடம்புல கருப்பன் இருக்காருங்க அப்படின்னா என்னைய ஏதாவது ஒரு ஆபத்து எனக்கு வருது, அந்த ஆபத்து என் உடம்புல இருக்க சாமியையும் அந்த எல்லையையும் அந்த மக்களையும் காயப்படுத்தும் அப்படின்னா என் உடம்புல நான் எப்போது தடை மாறி தடுமாறி ஒரு சில தீய செயல்கள் நான் செய்யும் போது என் உடம்புல இருக்கிற சாமி என்ன அதுல இருந்து மீட்டெடுக்கும், என்னைய அந்த தீய பாதைகளுக்கு கொண்டு செல்லாம பாதுகாக்கும். எனக்கே தெரியாது, என்னப்பா ஒரு தவறான செயல்ல ஈடுபட போனேன், என்னன்னு தெரியல, திரும்பி நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன். அதுல இருந்து என்னைய யாரோ ஒரு காத்து அடிச்ச மாதிரி, யாரோ வந்து என்னைய கைவிடிச்சு இழுத்து வந்த மாதிரி என்னை இழுத்து வந்துட்டாங்க அப்படின்னு அந்த சாமி அந்த இடத்துல அவரை பாதுகாக்கும். இது ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி என்ன? என் உடம்புல கருப்பு இருக்காருங்க. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா எல்லா சாமி எப்படி எப்படி எல்லையில் அந்த சாமி காத்து நிக்குதோ அதே மாதிரி அந்த சாமியாடியோட வாசல்ல அந்த சாமி நிப்பாரு, அந்த குலமக்களோட வாசல்ல அந்த சாமி நிப்பாரு. ஏன், எதுக்கு? எல்லா எல்லைகள்லையும் எல்லா பவனியும் அந்த எல்லைகளுக்கு பவனி போய் வருவார். இது எல்லாமே அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு தெரியும், இந்தந்த மக்களுக்கு இந்தந்த பிரச்சனை உருவாக போகுது அப்படிங்கிறத படம் போட்டு காட்டி கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பா நின்றா அப்படின்னு தன்னுடைய வாகனத்துக்கு கட்டளை இடுவார். என்ன காரணம் அப்படின்னா நாம வணங்குற சாமி நம்மளை காக்குறதுக்கு தான், நம்மளை காக்குற அந்த வாகனம் தான் அந்த சாமியாடியோட உடல். அதனால எந்த எல்லையில எந்த மக்களுக்கு எந்த தவறான நிகழ்வு நடந்தாலும் அந்த இடத்துல அவர்களை அடையாளம் காட்டி இந்த பிள்ளைக்கு இதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு அந்த சாமியாடிக்கு ஒரு சில நிகழ்வுகளை கனவுகளை காட்டி கொடுப்பார். சரி, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா சொல் புத்தியால, சுய புத்தி இல்லாம சொல் புத்தியா வசம் மாறி நின்னாலும் திசை மாறி நின்னாலும் தனக்கு எதிரியாக இருந்தாலும் அவங்க சத்தியமான மக்க அப்படின்னு அவங்களுக்கு கூட தன்னுடைய சொந்த உறவுகளை கூட பகைச்சு எதிரி நல்லா இருந்தாங்க நீதியா இருந்தாங்கன்னா அவங்க பக்கம் நிக்கிற குணம். புரியுற மாதிரி சொல்றேனே, நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு பிடிச்ச அவருக்கு விரும்பிய மக்க திசை மாறி தடமாறி சொல் பேச்ச கேட்டு அந்த இடத்துல தவறான செயலுக்கு அந்த இடத்துல உறுதுணையா போகும்போது அந்த இருக்கிற சாமி அவரை வசப்படுத்தினதை சரி பண்ணி மறுபடியும் மீட்டு கொண்டு வர. இதானப்பா உன் எதிரியா இருந்தாலும் அவன் நேர்மையா இருக்காண்டா, உண்மையா இருக்காண்டா, நீதியா இருக்காண்டா, உனக்கு பாசமா இருந்தாலும் அவன் மனசுல இது போன்ற கள்ளத்தை கபடத்தை நிக்கிறானப்பா, நீ இதை விட்டு அவனை புடி, அவனுக்கு துணையா நில்லு அப்படிங்கிற நம்பிக்கைய அந்த சாமியாடி கொடுப்பார். சரி, இது 9வது. 10வது அறிகுறி என்ன? என் உடம்புல கருப்பை நிக்கிறாரு அப்படின்னா 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை, எனக்கு ஒரு தெம்ப, எனக்கு ஒரு திராணிய, அதே சமயம் நான் பிடிச்ச நான் செயல்படுத்துற செயல்பாடுகள் எல்லாத்துலயும் என் மேல வர்ற சாமி நிக்கும். நான் எடுக்கிற முடிவு நானா எடுக்கிற முடிவா இருக்காது, என் உடல்ல இருக்கிற சாமி எடுக்கிற முடிவா இருக்கும். யாருப்பா மனுஷனா சாமியோட வந்தாரியா, காத்து கொடுத்துட்டாரியா, வந்தாரியா அசரீரி வாக்கு சொன்னாரியா, வந்தாரியா அருள் வாக்கு சொன்னாரியா, இவர் கால் பட்டுச்சு இந்த எல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னு நம்மளுடைய உருவத்தை, அந்த சாமியாடிகளோட உருவத்தை, அந்த தேகத்தை பிரதிபலிச்சு காட்டிடுவாரு. இவர் மேல இருக்கிறது சாமி, இவர் மேல இருக்கிறது உண்மையான தெய்வம்னு எங்க போனாலும் அங்க அவருக்குள்ள இருக்கிற தெய்வம் வெளிப்பட்டு அவருக்கு சகல மரியாதைகளையும் அந்த சாமி அடிக்கு கிடைக்க அவர் மேல இருக்கிற சாமி அந்த கருப்பை வழிவகை செய்வார். மறுபடியும் சொல்றேன், கடைசியா இறுதியா உண்மையா நீதியா சத்தியமான மக்களுக்கு கருப்பனை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாருமே சொல்றேன், ஒரு காலத்திலையும் ஒரு போதிலையும் அநீதிக்கு துணை போயிடாதீங்க, அதர்மத்துக்கு துணை போயிடாதீங்க. நேர்மையான உண்மையான சத்தியமான நிகழ்வுகளுக்கு மட்டுமே காலத்துக்கு நின்னாத்தான் அந்த சாமி உடல்ல தங்கரிக்கும், உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பேசும். வாக்கு சொல்ற சொல்லு கூட அருள் வாக்கா மாறும், சனம் ஓடோடி வரும். எல்லையில எப்படி சொல்றது, காட்டாறு வெள்ளம் மாறி ஏழு மலை மாறி நின்னு எல்லைக்கு வர்ற மக்களையும் உள்ள இருக்கிற உடன் தெய்வங்களையும் காவலா நின்னு ஆயுதங்களையும் ஆபரணங்களையும் எல்லாத்தையும் கட்டி காத்து பாதுகாப்பா வர்ற காவல் தெய்வம் தான் கருப்பன். நீதியானவர், நேர்மையானவர். அப்பேற்பட்ட தெய்வத்தை பரிபூரணமா சுமக்கிற சாமியாடிகளுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். கருங்கச்சக்காரன், கட்டழகன், கனத்த உடம்பழகன், கோண நல்ல கொண்ட ஓட்டு, கொடிமுத்து பல்லலோட வாய் சிவக்க வெற்றிலை போட்டு வான் விளக்கும் தேகத்தோட ஒய்யாரமா சிங்காரமா நடந்து அந்த வாகன வெள்ள குதிரை செங்குதிரை ஏறி பவனி வந்து மக்களை காக்கும் எல்லா குலதெய்வ எல்லைகளை வீற்றிருக்கும் அந்த பரிபூரணமா நிக்கிற பல அம்சங்களா 18ஆம் படிய கோட்டை கருப்பேன், நுண்டி கருப்பேன், சங்கிலி கருப்பேன், இது போன்ற எத்தனை அம்சங்கள் எடுத்து நிக்கிற எல்லா கருப்பனையும் இந்த பதிவின் மூலியமா வணங்கி கருப்பை வர்ற சாமியாடி ஒரு மக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.